ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம ஹைதராபாத் வந்து போயிருந்தோங்க. அப்போ ஒரு பகுதியில் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க. என்னென்னு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, அது வந்து ஒரு மார்க்கெட்டு. இப்போ நம்ம வந்து பொதுவாக வந்து இந்த காய்கறி மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்டு தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்துமே, மொபைல் கேஜெட்டாக இருக்கட்டும், வீட்டு கிச்சன் ஐட்டமாக இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஷூ செப்பலாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டில் வந்து அந்த சண்டே மார்க்கெட்டில் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சுங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இதில் உங்களை ஏமாத்துறதுக்கான ஒரு அதிகப்படியான வாய்ப்புகளும், உங்களில் உள்ள பொருட்கள், உங்கள்கிட்ட இருக்கிற பொருட்கள் திருடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னாலும் மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு பெல் பட்டன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த வாட்செலாம் என்ன ப்ரைஸ் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஒரு 300 ரூபா வருங்களா? 500 ரூபா வருங்களா? 1000 ரூபா வருங்களா? ஆனால் வெறும் 100 ரூபாய்க்கு தராங்க. உண்மையிலே ஆச்சரியமாக இருந்துச்சு. சொல்கிறது 200 ரூபா 300 ரூபா கூட சொல்கிறாங்க. ஆனால் என்கிட்ட 100 ரூபா தான் இருக்குது, 100 ரூபானா ஓகே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிடுறாங்க. அதேமாரி இந்த ட்ரெஸ்ஸு, ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷர்ட்டு இதெல்லாமே பார்த்திங்கன்னா இதுவுமே 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான பொருள் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் எடுக்கலாம். அதுவுமே வந்து அதிகப்படியான விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ 100 ரூபாங்கிறது இன்னொரு 100 ரூபா ஒரு 50 ரூபா சேர்த்து போட்டிங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ட்ரெஸ்ஸுமே கூட நீங்கள் எடுக்கலாம். ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 100 ரூபாய்க்கு தான் வந்து எடுக்கிறாங்க. பேரம் பேசுகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நீங்கள் குறைச்சி வாங்கலாம். ஆனால் பேரம் பேச தெரியல, ஒரு கூச்சமாக செயல்படுறீங்க அப்படின்னா நிச்சயம் ஏமாற்றப்படுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு விலை அதிகமாக தான் சொல்லுவாங்க. ஒரு சில பொருட்கள் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து குறைச்சி பேசி வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குறைச்சும் கொடுத்துட்றாங்க. ஏன்னா அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது வந்து எப்படி வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை கூட எப்படி கம்மி ரேட்டு கொடுக்குறாங்கன்னா, ஒன்று திருட்டு பொருளாக இருக்குது, இல்லைனா ஓல்டு ஸ்டாக்காக இருக்குது, இல்லைனா ஒருத்தர் யூஸ் பண்ண யூஸ் அண்ட் த்ரோவாக, அதாவது செகண்ட் ஹேண்ட் பொருளாக இருக்குது. அதில் வந்து ஒரு பொருளை இன்றைக்கி வந்து அதிகமாக விற்றுருவாங்க ஒரு சில ரேட்டை ஏமாற்றி, ஒரு சில ரேட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிமட்ட ரேட்டுக்கு வந்து நல்ல பொருளாக இருந்தாலும் கொடுப்பாங்க. இதில் வந்து எப்படின்னா இங்கே டேலி பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு சர்ட்டுக்கு நமக்கு ஒரு 20 ரூபா 10 ரூபா கிடச்சா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஃபுல்லாக வந்து ஒரு நாள் முழுசும் அந்த அளவுக்கு க்ரௌட் இருக்கும், அந்த அளவுக்கு சேல் ஆகும். அதனால வந்து பார்த்திங்கன்னா லோ காஸ்ட்டில் வந்து ஒரு பக்கம் கொடுக்குறாங்க, ஒரு பக்கம் ஏமாற்றி வாங்கிறாங்க, ஒரு பக்கம் அவங்க குறைச்சும் கொடுத்துட்றாங்க. இதில் டேலி ஆயிடுது. இது தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்க முடியும் நம்ம சொன்னதுலேயே. அதேமாரி நாம் போனது வந்து ஷூ வாங்க தாங்க போனாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம ஷூ வாங்குறோங்க. 100 ருபீஸ்லேருந்து 500க்குள்ளாரே நீங்கள் வந்து சூப்பரான ஷூ வந்து வாங்கிக்கலாங்க. பெரும்பாலும் 100 ரூபா செப்பல், 100 ரூபா ஷூ தான் வந்து அதிகமாக சேல் ஆகுது. அதை தாண்டி 300 ரூபா போட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒர்த்தாக இருக்குது. அதேமாரி இந்த பெல்ட்லாம் பார்த்திங்கன்னா வெறும் 50 ரூபாங்க. இப்போ வெளியில் நம்ம வாங்கினீங்கன்னா 100 ரூபா அதுமாரி இருக்கும். ஆனால் வெறும் 50 ரூபாய்க்கு இந்த வார் பெல்ட்டு கொடுக்குறாங்க. உண்மையிலே வந்து நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு, எடுத்து பார்த்துங்க. அது சூப்பரு. அதே போல் செப்பலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து எது நியூ செப்பல், எது வந்து ஓல்டு செப்பல், எது திருட்டு செப்பலுங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ண தெரியணும். இல்லைன்னா கட்டாயம் ஏமாந்துருவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு பாலிஷ் போட்டு சும்மா சூப்பராக வச்சுருந்தாங்க. ஓகேங்களா?
அதில் வந்து நாங்களே வந்து கொஞ்சம் ஏமாற தான் பார்த்தோங்க. இருந்தாலும் நமக்கு வந்து அங்கே தெலுங்கானா ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாரி நமக்கு கைட் பண்ணிட்டாங்க. அதேமாரி இங்கே ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அந்த பொருளை வாங்கிட்டு வரும்போது இது என் பொருள், இங்கே திருடிட்டு வந்து விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி பிடுங்க பார்ப்பாங்க. ஆனால் அப்படி யாருமே வந்து ஏமாந்துடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு போல்டாக பேசுகிறீங்களா, நான் இந்த கடையில் தான் வாங்கினேன், நீ அவங்களை கேட்டுக்குன்னு நீங்கள் பேசுகிறீங்களா, அந்தளவுக்கு தப்பிச்சு வருவீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பொருள், அது அதிக விலை பொருள் வாங்குனீங்கன்னா கட்டாயம் நீங்கள் ஒரு சில நபர்கள் வந்து இதுமாரி பிடுங்கிறதுக்குன்னே இருக்கிறாங்க, இது என் பொருள் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா பக்கத்து கடைக்காரனே வந்துக்கிட்டு இங்கே எடுத்து பார்த்துருந்தீங்க, காசு கொடுக்காம எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு சொல்லி அவன் பிடுங்க பார்ப்பான். நீங்கள் எங்கேயோ வாங்கிட்டு வந்தாலும் டக்குன்னு கையை பிடிச்சி இது என் கடை பொருள் அப்படிம்பாங்க. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக ஒரு தெலுங்கு தெரிஞ்ச நபர்களாக லோக்கல் பீப்புள் இருந்தால் நீங்கள் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணலாம். தமிழ்நாடு முறை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கெல்லாம் வச்சு தீட்ட பார்த்தாங்க. இதெல்லாம் நம்ம நண்பர் ஒருத்தர் தெலுங்கு நண்பர் இருந்தார், அவர் கொஞ்சம் கைட் பண்ணிட்டார் எங்களுக்கு. அது இல்லாமல் இதில் திருட்டு பொருளுங்கிறத விட நம்மளை வந்து பொருளை திருடுறதுக்கு வந்து அங்கேயே வந்து டீம் இருக்குது, ஓகேங்களா. ஏன்னா அது வந்து ஃபுல்லாக திருட்டு பொருள் வந்து சேல் பண்ணுறக்கூடிய ஒரு விடயமாக தான் வந்து அங்கே உள்ள நண்பர்களும் பார்க்குறாங்க. அதனால் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து பொருள் வாங்க போனீங்கன்னா உங்களுடைய மொபைல் கேஜெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த ஆண்டை திருடி அந்த ஆண்டை விற்றுருவாங்க, அதே மார்க்கெட்லேயே குயிக்காக விற்றுருவாங்க. அதனால் உங்களோட உடைமைகளை பத்திரமா பார்த்து தான் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வரணும். இப்போ வாங்கின பொருளாக இருந்தாலும் திருடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து சேல் பண்ண வருவாங்க. இதுமாரி கஷ்டங்க, அதனால் நான் இந்த ரேட்டுக்கு வாங்கினேன் பாருங்கள், பில்லெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் வந்து சேல் பண்ண வருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பில்லு வந்து போலியான பில்லாக இருக்கும். அதே தாண்டி அந்த மேல் பாடி, அந்த மொபைலோடைய அந்த டெம்பர் கிளாஸ் ஆகட்டும், மேல் பாடி செட்டப் ஆகட்டும், எல்லாமே கம்பெனியாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சைனா பீஸ் தான், ஓகேங்களா. அதனால் அப்படியும் வந்து சரி லேடிஸ் தானே ஒரு ஃபேமிலிக்காக ஒரு கஷ்டத்துக்காக கொண்டு வந்து விற்கிறாங்கன்னு சொல்லி நம்பினீங்கன்னா நீங்கள் நாசமாக போயிடுவீங்க. ஏன்னா அங்கே முழுக்க முழுக்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே தான் நீங்கள் இருக்கணும். அதேமாரி அங்கே உள்ள ஷாப்பிங் மாலில் கூட பார்த்தீங்கன்னா இந்த சண்டேயில் மட்டும் ஆஃபர் போடுவாங்க லோ காஸ்ட்டில். மற்ற நாட்கள்லாம் இயல்பான விலைக்கு போயிடும். அதனால் சண்டே அப்படின்னாவே Charmila மற்றும் இந்த Erragoda Sunday Market ஃபேமஸ்.